நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம ஓம் நம ஓம் நம குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க இந்த வீடியோவில் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க அது என்னங்க இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கனாங்க நம்ம ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும்ங்க குறிப்பாக அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் அப்போ உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம செய்ய செய்யும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க அப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீடாக வந்துருங்க அப்போ சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள் சிம்ம வீட்டு சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ் அதுக்கு உண்டான உலோகங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இயக்கப்படுங்க அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் நீங்கள் தாராளமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாங்க ஓகேங்க இப்போ அஞ்சாம் இடத்தை இயக்கும்போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க இல்லைங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை இருக்குங்க ஆனால் அது வந்து நல்லபடியாக நான் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சாலும் நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும்போது அவங்களோட குழந்தைகள் உங்கள் கட்டுக்குள்ளே வருவாங்கங்க அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணம் சம்பாதிக்க வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய நமக்கு அஞ்சாம் இடத்தை இயக்கும்போது வரைக்கும் பாருங்க நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனால் நமக்கு சரியா இருக்கும் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலாம் தெரியாமல் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க அது மட்டும் இல்லாமல் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதில் வந்து என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது காம்பேட்டிவ் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு செட் ஆகுங்க அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு நல்ல ஒழுக்கம் நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும் நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்கு பாருங்கள் நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும் எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணும் போதுங்க சரி இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கறதை நம்ம பார்ப்போம் ரிசபர் ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாங்க ரிஷப ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னா கன்னியோட வீடா வருதுங்க அப்ப கண்ணிக்கு உண்டான கோவில்கள் கண்ணிக்கு உண்டான கலர்ஸ் கன்னிக்கு உண்டான அந்த புதன் கண்ணிக்கான தெய்வம் அப்படின்னா கிரகம் அப்படின்னா புதன் புதனுக்கு உண்டான பாத்திரங்கள் உலோகங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க இப்போ இப்ப கண்ணி அப்படிங்கும் போது புதன் அதிபதினு சொன்ன பாத்தீங்களா புதனுக்கு உண்டான தெய்வம் பெருமாள்னு எடுத்துக்கலாம் பெருமாள் வழிபாடு நீங்க ரெகுலரா புதன் கிழமையில புதன் ஹோரையில் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க அது மட்டும் இல்லாம புதனுக்கு உண்டானது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பச்சை கலருங்க கலர் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள் குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது பச்சை கலர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லக் அப்படிங்கிறது கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த புதனுக்கு உண்டான உலோகம் அப்படிங்கிறது பித்தளைங்க நீங்க முக்கியமான பொருட்கள் நீங்க அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக பித்தளை பாத்திரம் அது நீங்க வந்து வச்சுக்கும் போது அதுவும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க ஓகே இப்போ இதுக்கான கோவில் என்ன ரிசவராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் என்ன அப்படின்னா திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் கோவிலுங்க இது எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதா வந்து சொல்கிறாங்க இதை பொறுத்த வரைக்கும் திருக்கழுக்குன்றம் அப்படிங்கிற இங்க இருக்கக்கூடிய மூலவர் அப்படி வேத குரீஸ்வரங்க இவரை வந்து பக்தவச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க இங்க இருக்கக்கூடிய தாயார் வந்து திரிபுர சுந்தரி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் அற்புதமான நம்மளோட முக்க பெரும் தேவர்கள் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதா இங்க இதை வந்து சொல்றாங்க இங்க இருக்கக்கூடிய விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா வாழை மரம் வந்து தலைவருஷமா இருக்கு இங்க வந்து ஒரு சிறப்பு என்னன்னா இது வந்து ஒரு மலைங்க ஒரு மலை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில்ங்க இந்த மலையே வந்து வேதங்களால் ஆனதுதான் வேதம் தான் இங்க வந்து மலை உருவத்துல அமர்ந்திருக்கிறதா வந்து ஒரு நம்பிக்கைங்க இங்கே பொறுத்த வரைக்கும்ங்க இதுக்கு வந்து ஒரு வரலாறு அப்படிங்கிறது இருக்கு இந்த மலையை சுத்தி பாருங்க பனிரெண்டு தீர்த்தங்கள் தீர்த்தங்கள் இருக்கு ஒரு முறை பிரம்மாவுடைய

சாயுஜ பதவி வேணும் அப்படின்னு கேட்டுட்டாங்க இதனால சாரூபிய பதவி அப்படிங்கிறது அப்படியே இறைவன் மாதிரியா ஒரு உருவத்தை அடையிறது சாயுஜம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறைவனை நோக்கி அடையக்கூடிய முக்தி அடையக்கூடிய ஒரு அமைப்புங்க இதை வந்து அவங்க கேட்டுறாங்க அதனால என்ன ஆகுது அவங்க வந்து கழுகா மாறிடுறாங்க இப்போ இப்போ எட்டு பிரம்மனோட எட்டு குழந்தைகள் வந்து கழுகா மாறிடுறனால ஒவ்வொரு யுகத்துக்கும் ரெண்டு குழந்தைங்க வந்து கழுகா மாறி வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபாட்டு இங்க வந்து சர்க்கரை பொங்கல் வந்து படைப்பாங்க அந்த சர்க்கரை பொங்கலை வந்து இவங்க உண்டு உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கிறதா அந்த பிரசாதத்தை இவங்க உள் கழுகு வடிவத்தில் வந்து சாப்பிட்றதா ஒரு நம்பிக்கை ஒரு ஐதீகம்ங்க அதுவும் இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா தினமும் அந்த கழுகு ராமேஸ்வரத்தில் குளிச்சு ஸ்நானம் செஞ்சு திரு அடைக்கல குன்றத்துல வந்து ஆகாரம் உண்டு காசியில அடைக்கலம் அடைவதாக ஒரு ஐதீகம் ஐதீகம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்கங்க இங்க வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா பன்னெண்டு தீர்த்தம் இருக்குன்னு சொன்னேன் இங்க அந்த படிக்கட்டுக்கு மலை மேல இருக்குல்ல இந்த மலை மேல இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்குங்க ஐநூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு ஏறி இங்க வந்து இறைவனை வந்து மக்கள் அடைஞ்சு வேண்டுதல் வைக்கிறாங்க இது இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னாங்க கருவறைக்கு எதிர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோவில்களையும் நந்தி பகவான் இருப்பார் ஆனா இந்த கோயில்கள்ல கருவறைக்கு இந்த கோயில்ல கருவறைக்கு எதிர்த்து எதிர்ல வந்து பாத்தீங்கன்னா நந்தி இல்லை அப்படிங்கறதும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இந்த கோவில் இருக்குங்க அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கும்ப மேலா நடக்குது இல்லிங்க அந்த மாதிரி இங்க வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பகவான் கன்னி லக்னத்துல வந்து கன்னி ராசியில பிரவேசிக்கும் போது இங்க ஒரு லட்சார்ச்சன ஒரு லட்ச தீப விழா வந்து நடக்குதுங்க இது வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவுல நடக்கக்கூடிய கும்பமேளாக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இன்னொரு சிறப்பு இருக்குங்க என்ன அப்படின்னா இங்கே சங்கு வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கே சங் பன்னெண்டு தீர்த்தம் இருக்குன்னு சொன்னோன்னே அந்த தீர்த்தத்தில் சங்க தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குங்க அந்த தீர்த்தத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வலம்பொழி சங்கு உருவாகி குளத்துலேருந்து வர்றதா ஒரு நம்பிக்கை பொதுவாக வந்து பாருங்கள் சங்கு எங்கே வந்து உற்பத்தியாகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கடலில் தான் உற்பத்தி ஆகும்னு சொல்லுவோம் ஆனால் இந்த கோயிலில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வளம்புரை வளம்புரை சங்கு வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அது வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பமேளாவில் எவ்வளோ சிறப்பாக வந்து விளக்குகள்லாம் ஏற்றி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இந்த ஊர் மக்களும் இந்த சங்கு வந்து வர்ற அன்னைக்கு நிறைய விளக்குகள் கிராம முழுக்க ஊர் முழுக்க விளக்குகள் ஏற்றி லட்சக்கணக்கான விளக்குகள் ஏற்றி இங்க இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடுவதாக ஒரு நம்பிக்கைங்க அது மட்டும் இல்லாம இங்க பொறுத்த வரைக்கும் மூலிகை கலந்த ஒரு தடாகம் அதாவது குளம் இருக்குங்க அந்த குளத்துல நாப்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியா குளிச்சுட்டு அங்க இறைவனை வழிபாடு பண்ணும் போது பிரமை நீங்கும் அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய மக்களோட கருத்துங்க இது வந்து பாத்தீங்கன்னா நாப்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியா வழிபாடு பண்ணணும் அது மட்டும் இல்லாமங்க இந்த மலையில காலையிலயும் மாலையிலையும் சஞ்சீவினி காற்று அப்படிங்கிற காற்று இங்க வீசுது சஞ்சீவி மூலிகை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம வந்து அந்த அந்த கட்டாயம் கேள்விப்பட்டிருப்போம் அந்த மாதிரி சஞ்சீவி மூலிகை காற்று காலையிலயும் மாலையிலையும் வந்து போய் அங்க காலையிலயும் மாலையிலயும் இறைவனை மலையேறி வழிபாடு பண்ணும் போது ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கறதும் ஒரு நம்பிக்கைங்க அதுவும் குறிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஆஸ்மா ரத்த கொதிப்பு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு இருக்கிறவங்க இங்கே வழிபாடு பண்ணும்போது அந்த வியாதிகள் தீர்றதா வந்து சொல்றது கண்கூடான ஒரு உண்மைங்க அது மட்டும் இல்லாமங்க திருமணம் ஆகாதவர்களும் இங்க போய் வழிபாடு பண்ண திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கணக்குங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அந்த வளம்புரி சங்கு சொன்ன பார்த்தீங்களா அது வந்து இங்க பொதுமக்கள் பார்வை படுற மாதிரி வச்சிருக்காங்க அந்த தடகத்துல இருந்து தீர்த்தத்துல இருந்து சங்க தீர்த்தத்துல இருந்து வந்த சங்க வந்து இங்க பார்வைக்காகவும் வந்து வச்சிருக்காங்க இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா எப்ப எப்போ திறந்திருக்கும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் அதே மாதிரி சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு முப்பது மணி வரைக்கும் வந்து இந்த கோவில் திறந்துருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இதோட ஃபோன் நம்பர் நீங்கள் ஏதாவது சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஃபோன் நம்பர் ஆஃபீஸோட ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிற பட்சத்தில் நைன் டபுள் ஃபோர் டூ எயிட் ட்ரிபிள் ஒன் ஃபோர் நைன் இது சிறப்பான கோவில் அதுவும் சிவன் பாருங்க சுயம்பு காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த கோவில்களுக்கு போய் இறைவனை வழிபட்டு உங்களுக்கு எல்லா விதமான நீங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெறலாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு போனா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க இது எல்லாரும் அப்படியே இயக்கி நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா அந்த கலர் அப்படியே பயன்படுத்திடலாமா இந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குதுங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் அதிபதி எந்த பொஷிஷனில் இருக்கார் நல்லா இருக்கார் ஆட்சியாக இருக்கார் நல்ல பாவ பாவம் வாங்கியிருக்கார் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாங்க ஆனால் இல்லை அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்கார் நீசமாக இருக்கார் அப்படின்னா ஒரு சில முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறது சிறப்புங்க இப்போ உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க அதுக்கான விஷயங்களை நான் தெளிவாக நீங்கள் என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம் அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் இப்போ வந்து ரெகுலராக ஜோதிட கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோங்க வரக்கூடிய ஜூலை மாதம் மறுபடியும் வந்து கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் ஜோதிடம் அடிப்படை அப்படிங்கிறத சொல்லித்தரப்போகிறோம் அவங்களுக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் ஆர்வம் இருந்துச்சு அதாவது பேஸில் இருந்து தெளிவாக அடிப்படை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க